ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது கார்த்திகை வளர்ப்பிறை சஷ்டி வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி நாங்கள் பார்க்கலாம். கோடி கோடியாய் வந்து பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசை யாருக்கு தான் இருக்காது இல்லையா? இந்த வளர்ப்பிறை நிலவு போல தான் நம்மளுடைய வாழ்க்கையில வந்து வளர்ச்சியும் வளர்ந்து கொண்டே செல்லணும் அப்படின்னா முருகாவை வந்து நீங்கள் மனதார நினைத்து வந்து நாளைய தினம் வரக்கூடிய கார்த்திகை மாத வளர்ப்பிறை சஷ்டி திதியில இந்த பரிகாரத்தை எவர் ஒருவர் வந்து நம்பிக்கையோடு வீட்டில் வந்து செய்கிறீங்களோ உங்களுக்கு வந்து நிச்சயம் வாழ்க்கையில வந்து அமோக வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். நிறைய பணம் சம்பாதிக்கும் யோகம் தானாக வந்து வீடு தேடி வரணும். கார்த்திகை மாதம் ஒவ்வொரு நாளுமே வந்து சிவபெருமானுக்கு உகந்த நாள்னு சொல்லலாம். அந்த முக முருகப்பெருமானுக்கு வந்து உகந்த நாள்ல இந்த கார்த்திகை மாதத்துல வரும் ஒவ்வொரு விசேட நாள்லையும் வந்து சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில நாளைக்கு வளர்ப்பிறை சஷ்டி திதி நாம வந்து செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி நாங்கள் இப்போ விரிவாக பார்க்கலாம் வாங்க. நாளை வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு உகந்த நாள், மகாலட்சுமிக்கு உகந்த நாள்ல வந்து இந்த வளர்ப்பிறை சஷ்டி திதி வருவது வந்து சிறப்பு. நாளை காலைக்கு வந்து பதினோரு மணி மேல் வந்து இந்த சஷ்டி திதியானது வந்து பிறக்கிறதாம். நாளைய தினம் இரவு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணி வரை வந்து இந்த சுக்கிர கோரி வரும். இந்த நேரத்துல வந்து முருகர் வழிபாட்டை செய்வது நமக்கு வந்து பெரிய அளவுல வந்து பணப்பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்கும், பணவரவை வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு வந்து இந்த பூஜை அறையை வந்து அலங்காரமாக தயார் செய்துட்டு ஒரு வெற்றிலையில வந்து ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து வெள்ளை மொச்சை வைத்து முருகப்பெருமானின் முன்பாக வைத்துட்டு பிறகு வந்து வழக்கம் போல வந்து உங்களுடைய வீட்டில் எப்படி நீங்கள் சஷ்டி திதி வழிபாட்டை வந்து நீங்கள் மேற்கொள்வீர்களோ அதே போல பூஜையில வந்து நீங்கள் பூஜை அறையில செய்யுங்கள். வேல் இருந்தால் வந்து அதற்கு அபிஷேகம் செய்து சந்தன குங்குமம் பொட்டு வைத்து பூ வைத்து அதற்கு வந்து ஒரு நெய்வேத்தியமும் நீங்கள் வைக்கலாம். முருகர் வந்து திருவுருவப்படம் மட்டும்தான் எங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த படத்துல வந்து துடைத்து செவ்வரளி பூக்களால் வந்து அலங்காரம் செய்து அதற்கு முன்பு வந்து நீங்க விளக்கேற்றி வைத்துட்டு வெற்றிலையும் மொச்சை துவரம் பருப்பையும் நீங்கள் வையுங்கள். அதுக்கு பிறகு வந்து வெற்றிலையோடு எடுத்து அதை வந்து உங்கள் உள்ளம் கையில வைத்து கொள்ளுங்கள். இரண்டு பொருட்களும் வந்து ஒன்றாக சேர்ந்தால் தவறில்லை. கையில வந்து வெற்றிலையோடு சேர்ந்து இரண்டு தானியங்களும் இருக்கிறது அல்லவா, அதை அப்படியே வைத்து கொண்டு முருகா என்னுடைய கடன் சுமை குறையணும் அப்படின்னு சொல்லி வருமானம் பெருகணும் அப்படின்னு சொல்லி மனம் உருகி வந்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஓம் ஷம் சரவண பவ என்ற மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை வந்து சொல்லுங்கள். இது வந்து கடன் தீர்க்க முருகனது மந்திரம். கையில வந்து அந்த வெற்றிலையை வந்து கட்டாயம் அந்த வெற்றிலையோடு வந்து அந்த துவரம் பருப்பும் வந்து வெள்ளை மொச்சையும் வந்து இருக்கணும். வெள்ளை மொச்சை வந்து சுக்கிரனுக்கு உரியது, துவரம் பருப்பு வந்து முருகப்பெருமானுக்கு வந்து உரியது. வெற்றிலையை வந்து வெற்றியை வந்து தரக்கூடியதுன்னு சொல்லப்படுகிறது இல்லையா? இந்த மூன்று பொருட்களும் வந்து உங்கள் கையில வைத்துட்டு நாளைய தினம் முருகனது இந்த மந்திரத்தையும் நீங்க சொன்னீங்கன்னா நிச்சயம் உங்கள் பண கஷ்டம் நீங்கும், நிறைய பணம் வந்து சம்பாதிக்கும் யோகமும் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத ஒரு நம்பிக்கை.
நம்பிக்கை கண்டிப்பாக உங்கள்கிட்ட இருந்தால் வந்து இந்த மந்திரத்தை வந்து சொல்லி முடித்துட்டு வந்து கையில் இருக்கும் வெற்றிலையை வந்து அப்படியே முருகனது பாதத்தில் நீங்கள் வைத்துட்டு வெள்ளிக்கிழமை முழுவதும் இரவு முழுவதும் அப்படியே நீங்கள் அந்த பூஜை அறையில் வந்து இருக்கட்டும். மறுநாள் வந்து சனிக்கிழமை எழுந்து மீண்டும் சுத்தபத்தமாக நீங்கள் குளித்துட்டு பூஜை அறையில் விளக்கு ஏற்றிட்டு இந்த பொருட்களை அப்படியே எடுத்து வந்து பசுமாட்டு தொட்டியில் வந்து போட்டுடலாம். அல்லது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காக்கை குருவிகளுக்கு வந்து இரையாக போட்டுடுங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரத்தில் மறைந்திருக்கும் சூட்சமமே வந்து அந்த இரண்டு தானியங்களில் தான் இருக்கிறது. நாளைய தினம் எல்லா நல்ல திதிகளும் வந்து சேர்ந்து இருக்கிறது. அதே நேரத்தில் வந்து சுக்கிரகோரையும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யும் போதும் பல மடங்கு பலன் கிடைக்கும் அப்படின்ற தகவலை நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.